இந்திய அரசியலில் வளர்ச்சி நாயகன் அப்படின்னாலே ஒரு காங்கிரஸ் இல்லாத ஒரு தலைவர் ஆட்சியின் போது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாருன்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். தங்க நாற்கர சாலையின் மூலம் தேசத்தை ஒருங்கிணைத்தவர், சமஸ்தானங்களை ஒருங்கிணைத்தவர் சர்தார் பட்டேல் என்றால், இந்த தேசங்களை சாலைகள் மூலம் இணைத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வாஜ்பாய் அவர்கள். சரி, இந்த வாஜ்பாய்க்கு எப்படியெல்லாம் ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்னு யோசித்த நரேந்திர மோடி அவர்கள் அவர் பிறந்த தினத்தை வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் டே, அதாவது சிறந்த நிர்வாக அந்த ஒரு நாளாக அனுஷ்டிக்கணும் ஒவ்வொரு ஆண்டும் அப்படின்னு. டிசம்பர் 25னா பாக்கி எல்லாருக்கும் வேறு ஒன்று தோணும். ஆனால் இந்த அரசாங்கம் வந்து சிறந்த நிர்வாகத்திற்குரிய ஒரு நாளாக அதை அறிவிக்கணும்னு அவருடைய பிறந்த நாளை அனுஷ்டித்தாங்க. பிறகு இப்போ வந்து என்னென்னா நவி மும்பாய் அதையும் ஓல்டு மும்பாயையும் இணைக்கக்கூடிய ஒரு மிக நீண்ட பாலம். பாலம்ங்கிறது இப்போ எல்லா இடத்துலையும் இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா 5 கிலோமீட்டர் லேண்டு, கிட்டத்தட்ட 17 கிலோமீட்டருங்கிறது சீல. ஸோ இந்த இரண்டு இணைப்புகளையும் அது கொண்டு வந்திருக்கிறாங்க. இதனால் கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 40 நிமிடங்கள் நேரம் குறைவாக இருக்கும். நவி மும்பாய்க்கு அந்த ஏர்போர்ட்டுக்கெல்லாம் போகிறதுக்கு இந்த பாலம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த பாலத்திற்கு வந்து அடல் சேது அப்படிங்கிற பெயரை கொடுத்திருக்கிறார்கள். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க? அது இன்றைக்கி 4:45 இன்று அவர் தொடங்கி வைக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
நமது நாட்டினுடைய பொருளாதார நகரமாக மும்பை சொல்லப்படுகிறது. மும்பையிலே மகாலட்சுமி கோயில் இருக்கிறது ஒரு காரணம். அதனால் அந்த லக்ஷ்மி வளம் கொழிக்கிறதுக்கு என்று சொல்வார்கள், கோலாப்பூர் மகாலட்சுமி.
கோலாப்பூரில் இருக்க, கோலாப்பூரில்
ஆகவே அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நகரத்தில் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த அளவுக்கு ஒரு டெவலப்மெண்ட் வந்திருக்கிறது ஒரு பாராட்டுதலுக்குரிய ஒரு செயல். மும்பை பற்றி சொல்லும்போது இன்னொரு விஷயம் சொல்லுவார்கள், பல நேயர்களுக்கு தெரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். மும்பை நமக்கு இன்னைக்கு நம்ம கையில் இருக்குன்னா அது முக்கியமான காரணம் வீர சிவாஜி. ஏன்னா போர்ச்சுகீஸுக்கு இடமிருந்து வெள்ளைக்காரன் அந்த இடத்தை எடுக்கும்போது வீர சிவாஜியுடைய படைகள் போய் போர் புரிந்து அதை வந்து கைப்பற்றுகின்றன. அதனால தான் வந்து இன்றைக்கு மும்பை நம்மக்கிட்ட இருக்குது. இல்லாட்டினா எப்படி ஹாங்காங் இப்படிலாம் இப்போ சிங்கப்பூர் தனி ஒரு பகுதியாக இருக்கலாம், அதே போல் நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு கூட மும்பை தனி ஒரு பகுதியாக, காலனி பகுதியாக இருந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கிறது என்றெல்லாம் சொல்வார்கள். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பொருளாதார தலைநகரம் இந்த மும்பை. அப்படிப்பட்ட தலைநகரத்தில் வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகக்கூடிய பயண நேரத்தை 20 நிமிடமாக குறைத்திருக்கிறது இந்த ஒரு பாலம் மூலமாக. அப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் பாருங்க. அது மும்பை மட்டுமல்ல, துறைமுகங்களை இணைக்கிறது, விமான நிலையங்களை இணைக்கிறது.
நினைக்கிறது
அது மட்டுமல்லாமல் நீங்கள் அடுத்து வரக்கூடிய கோவா, புனே இந்த நகரங்களுக்கும் விரைவாக போகக்கூடிய ஒரு இணைப்பாக இந்த பாலம் அமைந்திருக்கிறது.
புனே ஆறு வழி சாலை போல் வேற அதை அமைச்சிருக்கிறாங்கிறதும்.
ஆமாம் ஆமாம். அதனால் இது வந்து இது போல அமைக்கப்பட்ட கடல் மீது அமைக்கப்பட்ட நீளமான பாலங்களில் இது 7வது நீளமான பாலம். இதுக்கு முன்னால் 6 பாலங்கள் இருக்கின்றது. அப்படிப்பட்ட 7வது நீளமான பாலம் என்று பெருமையும் இது பெற்றிருக்கிறது. மோடி அவர்கள் அரசு பதவியேற்ற பிறகு உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக பல திட்டங்களை தீட்டியிருக்காரு. அமெரிக்க நாடு ஒரு பெரிய வல்லரசாவதற்கு முக்கியமான காரணமே கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக அமெரிக்கா வந்து நாடு முழுக்க மிக நீண்டமான சாலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, சரக்கு ரயில் போக்குவரத்து இப்படிலாம் வந்து தனித்தனி காரிடார்ஸ், துறைமுகம்லாம் இணைக்கக்கூடிய நீளமான சாலைகள், சரக்கு ரயில் காரிடார்ஸ் இப்படிலாம் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் பிளான் பண்ணி. அதுதான் ஒரு முக்கியமான காரணம் என்று சொல்கிறார்கள். அதே போல் சைனா ஒரு கடந்த 30-40 ஆண்டுகள் இந்த அளவுக்கு ஒரு பெரிய பொருளாதார வல்லரசாக வளர்ந்ததுக்கு காரணமே இந்த அளவுக்கு connectivity of the ports and inlands, நாடு முழுக்க எல்லா இடங்களையும். இப்போ மோடி அரசு வந்த பிறகுதான் இப்படிப்பட்ட ஒரு மண்டையில் இப்படிப்பட்ட எண்ணமே வர ஆரம்பிச்சிருக்கிறது. அதுக்கு முன்னாடி யாரும் யோசிக்கவே இல்லை. அந்த வகையில் பல திட்டங்களை செய்திருக்கிறார். உதாரணம் சொல்ல போனோம்னா, கடந்த ஆண்டு இதே போல அருணாச்சல பிரதேஷ் அஸ்ஸாம் பார்டரில் ஒரு மிக நீளமான ஒரு ஆற்றுப்பாலம் பிரம்மபுத்திரா நதி குறுக்க, அது வந்து 2 அடுக்கு பாலம், ரயில் அண்ட் ரோடு பிரிட்ஜ். அந்த பாலத்தை என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, அருணாச்சல பிரதேசத்துக்கும் அஸ்ஸாமுடைய அந்த எல்லை பகுதிகளுக்கும் மிக விரைவாக மற்ற பகுதியிலும் போய் சேர முடியும். ஒன்று. ரெண்டாவது, இராணுவ தளவாடங்களை மிக எளிதாக எல்லைப்புறத்துக்கு அருணாச்சல பிரதேசத்துக்கும் அஸ்ஸாம் எல்லைக்கோ கொண்டு போவதற்கும் அந்த பாலம் உபயோகப்படும். அப்படி பல்நோக்கு திட்டத்தோடு அந்த பாலத்தை திறந்து வைத்தார். அதற்கு இதே போல இன்னும் பல பாலங்கள் பீகாரில் பல பாலங்கள்லாம் வந்து
ஜம்மு காஷ்மீரில் சுரங்க பாதை பெரிய
சுரங்கப்பாதை, பீகாரில் ஒரு நதி குறுக்க போடப்பட்ட ஒரு பாதை வந்து அப்படியே பாலம், இதே போல் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் கிடப்பில் போட்டு ஒரு சின்ன ஒரு செங்கல் கூட நகரல. மோடி அவர்கள் ஆட்சி வந்த பிறகு அடுத்த 4 வருடங்களை முடித்திருக்கிறார். இப்படி பல உதாரணம் சொல்ல முடியும். இந்த உள்கட்டமைப்பில் மோடி அரசு மிகப்பெரிய பிரம்மாண்டமான சாதனையை செய்திருக்கிறது. உதாரணம் சொல்ல போனால், ஜீனாப் ஆற்றின் குறுக்கே ஒரு ரயில் பாலம், ஒரு வளைஞ்சி இருக்கும் ஒரு பாலம் போன ஆண்டு திறந்தார்கள். அது வந்து it's engineering Marvel என்று சொல்வார்கள். பொறியியலில் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்திருக்கிறார்கள். இந்த பாரிஸுடைய ஈஃபில் டவரை விட இன்னும் உயரமானது. 2 மலை முகடுக்கு நடுவில் அப்படிப்பட்ட ஒரு ரயில் பாலம் அமைக்க வந்து சாத்தியமே இல்லாது, அப்படிப்பட்ட சாத்தியமில்லாத ஒரு செயலை நம்முடைய பொறியியலாளர்கள் செஞ்சிருக்கிறார்கள் என்று ஒரு பாராட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பல சாதனைகளை செய்திருக்கக்கூடிய மோடி அரசு இப்போது அடல் சேத்து என்று அதுக்கு பேர் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் அடல் பிகாரி வாஜ்பாய் இன்னொரு ஒரு கனவு கண்டார். அவர் சொல்லவும் சொன்னார். என்ன சொன்னார்னா, பாரதியார் சொன்னார் இல்லையா, சேதுவை மேடுருத்தி வீதி சமைப்போம் என்று. அதே போல இலங்கைக்கும், அதாவது தனுஷ்கோடியிலிருந்து இலங்கைக்கு தலைமன்னாருக்கு கடல் வழியாக ஒரு பாலம் ஏற்படுத்த வேண்டும். அதன் மூலமாக அந்த தென் தமிழகம் மட்டுமல்லாமல் ஸ்ரீலங்காவுக்கு it will be beneficial. ஒரு பெரிய ஒரு பொருளாதார ரீதியாக இரண்டு நாடுகளும் வளம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக அந்த பாலம் அமையும் என்று சொல்லியிருந்தார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பாலம் இப்போ உள்ள ராமசேது மேலேயே அந்த பாலம் கட்ட முடியும். ஏன்னா ராமசேது என்பதே வந்து அங்கங்கே இப்போ வந்து இருக்கக்கூடிய அந்த பாலம் முழுக்க முழுகலை. ராமசேது, ராமர் கட்டிய சேது அங்கங்கே மணல் திட்டுகளாக பல இடங்கள் இருக்குது. அதெல்லாம் ஈஸியாக இணைக்க முடியும். ஆகவே அடல்ஜி கனவாக நினைத்த அந்த பாலத்தையும் கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த பாலம் நமக்கு அமையும் என்று நினைக்கிறேன். ஆகவே இப்போது அடல் சேது, அடுத்து தமிழகத்திலே ராமசேது, அதுவும் இதே போல மிக நீளமான பாலமாக அமையட்டும் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.